கடன் தீர்வதற்கு கடவுளுக்கு ஏதேனும் abishegam உண்டா அப்படின்னா, மாப்பொடி abishegam. இந்த நாட்டில் இறை வழிபாட்டில் மாப்பொடி abishegam கடனை தீர்த்து வைக்கும். திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டு நம்முடைய காரிய சக்திக்காக போய் கைங்கரியம் செய்யக்கூடிய பெருமாள் இந்த பெருமாள். அலமேலுமங்கா சமேத பெருமாளாக காட்சி தரக்கூடிய இந்த இடத்தில் பல மனநோய்களுக்கு மருந்தாகக்கூடிய ஆற்றல் இந்த பெருமாளுக்கு உண்டு. இன்றைய தினம் ஆனந்த ஆரம்பத்தில் நாம் பெருமைக்குரிய பெரிய புராணம், நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டி ராமாயணம், பக்த பெருமைகளை சொல்லக்கூடிய பகவத்கீதை, ஞானியர் வரலாறு இவற்றை பார்த்து வரக்கூடிய நாம் அடுத்த தலைமுறைக்காக புதிய மனிதர்களின் சின்ன சின்ன தேடல்களை நிறைவு செய்யும் விதமாக அவர்களை ஆன்மீக பாதைக்கு அழைத்து வர சின்ன சின்ன கேள்விகள், கேள்விகளால் ஒரு வேள்வி நடத்தக்கூடிய விதயமாக கேள்விக்கு பதிலாக நம்முடைய சமயத்தை, சமுதாயத்தினுடைய பெருமையை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை பரப்புவது இந்த நிகழ்வின் நோக்கம். இப்பொழுது ஒருவரி கேள்வி பதிலுக்குள் நாம் செல்கின்றோம். பொதுவாக பகவானுக்கு நம்ம பாலால், பஞ்சகவியத்தால், பன்னீரால் இப்படி abishegam பண்ணுறோம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் சிறப்பு உண்டு. ஒருவர் திடீரென்று கேட்டார், கடன் தீர்வதற்கு கடவுளுக்கு ஏதேனும் abishegam உண்டா அப்படின்னா, மாப்பொடி abishegam. இந்த நாட்டில் இறை வழிபாட்டில் மாப்பொடி abishegam கடனை தீர்த்து வைக்கும். இப்போ பிள்ளை பேருக்காக இறைவனை போய் வழிபடுவோம். போய் கடவுள்கிட்ட வணங்கி குழந்தை பேர் வேணும், அதுக்கு ஏதாவது abishegam உண்டுன்னா இளநீரால் abishegam பண்ணால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம். இப்போ சில பேர் கேட்பாங்க, எனக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட ஆயுள் வேண்டும் அப்படின்னு. நீண்ட ஆயுளுக்கு ஏதாவது abishegam உண்டுன்னா பாலால் abishegam உண்டு. நல்ல தெய்வீகத்தன்மை. இப்போ பொதுவாக நம்ம சொல்லுவோம்ல, அவர் முகத்தை பார்த்தாலே ஒரு மலர்ச்சியாக இருக்குது, அவர் பூஜை பண்ணி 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 ஒரு தேஜஸ் அப்படிம்பாங்களே, அப்படி தெய்வீக குணம் பெறுவதற்கு நல்ல மலர்களால் இறைவனை வழிபட்டால் போதும். இப்போ அற்புதமாக கேட்குறாங்க, இந்த சிவ aagamam சொல்லக்கூடிய 3 வகை லிங்கம் எது அப்படின்னா, துலாலிங்கம், பத்ராலிங்கம், சூட்சமலிங்கம். இதுதான் சிவ aagamam சொல்லக்கூடிய 3 வகை லிங்கங்கள். இப்போ அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க ஒரு குழந்தை, எல்லாம் முடிந்த பிறகுதான் திருக்கோவிலில் கற்பூரம் காட்டுகிறோம் ஏன்? ஆலய vazhipadu அற்புதங்கள்னு வாரியார் சுவாமி புஸ்தகத்தில் சொல்கிறார். கோவிலுக்கு போகக்கூடிய மற்ற பொருள்லாம் இப்போ தேங்காயில் ஒரு பகுதி வரும், பூ நமக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க, பழம் பிரசாதம் வரும். திரும்பி வராத ஒரே பொருள் கற்பூரம் தான். கற்பூரம் போல நம்முடைய இதயம் கடைசியில் இறைவனோடு கரைய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜீவன் சிவத்தில் கரைய வேண்டும் என்பதுதன் நோக்கம்தான் இந்த கற்பூர வழிபாடு. அடுத்து ஒருத்தர் கேட்குறாங்க, வைணவ பெரியவர், திவ்ய தேசத்தினுடைய எண்ணிக்கை சரியாக சொல்லுங்கள். திவ்ய தேசம்னாலே 108, அது குழந்தைகள் முதல் பெரியவருக்கு தெரியும். அதுலேயும் நம்முடைய திவ்ய தேசத்தினுடைய சிறப்புனாலே நம்ம கண்முன்னே ஸ்ரீரங்கம் தான் வரும். வைணவர்களுக்கு ஸ்ரீரங்கமும் சைவர்களுக்கு சிதம்பரமும் பெரிய கண்கொள்ளா காட்சியாக குலதெய்வதாக இஷ்ட தெய்வமாக உண்டு. இந்த 108 திவ்ய தேசங்களில் ரங்கநாதர் அழகிய மணவாளனாக காட்சி தரக்கூடிய அற்புத இடம் ஸ்ரீரங்கம். ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நான் திருப்பதி நீண்ட நாளாக செல்லணும்னு நினச்சேன், முடிகாணிக்க செய்யணும்னு நினச்சேன், அங்கே போக முடியல, அதுக்கு பிராயச்சித்தமாக வேறு கோவில் போகலாமா? இதற்கு வைணவ பெரியவர் ஒருத்தர் அருமையாக பதில் சொல்லியிருக்கார். குணசீலம், குணசேகரம்னு ஆரம்ப காலத்தில் அதுக்கு பெயர். திருச்சியிலேருந்து முக்கம்பூர் தாண்டி இருக்குது இந்த குணசீலம். இன்னும் சொல்லப்போனால் திருப்பதிக்கு அண்ணன் பெருமாள்னே இதற்கு பெயர் உண்டு. திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டு நம்முடைய காரிய சக்திக்காக போய் கைங்கரியம் செய்யக்கூடிய பெருமாள் இந்த பெருமாள். அலமேலுமங்கா சமேத பெருமாளாக காட்சி தரக்கூடிய இந்த இடத்தில் பல மனநோய்களுக்கு மருந்தாகக்கூடிய ஆற்றல் இந்த பெருமாளுக்கு உண்டு. திருப்பதிக்கு வேண்டிக் கொண்டு அங்கே பயணம் மேற்கொள்ள முடியாதவர்கள் திருவேங்கடமுடையானை வேண்டிக் கொண்டு இந்த குணசீலத்தில் செய்யலாம் என்பது வைணவ பெரியவர்களின் கூற்று. பொதுவாக ஒரு பயணத்தை தொடங்குறாங்கல்ல, ஊர் பயணம், அப்போ எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல வாகனத்தில் தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு பயணத்தை தொடங்கக்கூடாதான். பேகு மற்ற பொருள் வச்சதுக்கப்புறம் தான் அந்த தண்ணீர் வைக்கணுமா. ஒருத்தர் வண்டியில் ஏறணுன்னு ஓட்டுநரை பார்த்து எத்தனை மணி நேரத்துக்குள்ளே அங்கே போவீங்க அப்படின்னு கேட்கக்கூடாதான். ஒருவர் பயணம் போகும்போது சாப்பிட்டுட்டீங்களா, சாப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாதான். அதனால்தான் ராமனே வனவாசம் முடிந்து திரும்புகின்றவன் கோதண்ட ராமனாக கோலோச்ச வேண்டியவன் சாப்பாட்டு ராமனாக அங்கங்கே தங்கினதுனால தான் பரதாழ்வாரே தீக்குழியில் இறங்க போனார், ஆஞ்சநேயர் காத்ததாக உண்டு. இது மாதிரி பல்வேறு செய்திகளை உடைய இந்த கேள்வி பதிலினுடைய நோக்கம், நீங்கள் புராணங்கள் உங்களுக்கு தெரியும் 18, இதிகாசங்கள் தெரியும், ராமாயணம், பாரதம், இவற்றையெல்லாம் படித்து தெரிந்து கொள்வதை விட சின்ன சின்ன கேள்விகளால் அடுத்த தலைமுறைக்கு பக்தியை கொண்டு செல்வதுதான் இந்த ஆன்மீக ஆனந்தத்தின் நோக்கம். மீண்டும் புதிய சிந்தனைகள், புதிய செய்திகளோடு நாளைய புதிய விடியலில் ஆனந்த ஆரம்பத்தை அருள் நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.